வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கும், கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். வேலைக்கோ வேலை சார்ந்த விஷயத்துக்கோ நம்மளுக்கு அனுப்புறது. உடல் சார்ந்த விஷயத்திலையும் நாம் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்குது. 12ல் சுக்கிரன் வந்தால் உடல் சார்ந்த விஷயத்துலையும் நாம் அக்கறை எடுத்துக்கணும். உடம்பு படுத்துதுங்க, ஒரே தொந்தரவாக்குது என்னன்னு தெரியல, மனசும் தாக்கமானது, தேவையில்லாமல் அப்பப்போ டயர்டாகி போயிடும் அப்படின்ற மாதிரி அமைப்புகளும் இந்த நேரத்தில் ஏற்படும். இந்த சுக்கிரன் ஓரளவுக்கு நன்மையும் தருகின்ற அமைப்பாகவும் பேடான விஷயங்களை சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறதுக்கான அமைப்பாக தான் இருக்குது ஐயா. ரொம்ப மோசமான அமைப்புகள் 12ஆம் இடத்துல வருகின்ற சுக்கிரன் உங்களுக்கு அனுகூலத்தை தராமலாம் போவார். செல்வத்தை வாரி வழங்குகிறானா செலவீனத்தை கொடுன்னா அதுக்கு தகுந்த செல்வத்தையும் கொடுக்கும் கிரகம். இரண்டு காரகம் எப்பவுமே, அதனால தான் ரெண்டு கிரகங்கள். ஒளி அமைப்பு இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் ஒரு வீட்டை கொடுத்துருக்காங்க. சந்திரனுக்கும் சூரியனுக்கும் ஒரு வீடு தான். மற்ற கிரகங்களுக்கு ரெண்டு ரெண்டு வீடு. புதனுக்கு ரெண்டு வீடு, ராகு கேதுக்களுக்கு வீடு கிடையாது. மற்ற கிரகங்களுக்கு ரெண்டு ரெண்டு வீடு. சூரியனுக்கு வீடு இருக்கிற மாதிரி சூரியனுக்கும் சந்திரனுக்கும் மட்டுமே ஒரு அமைப்பு. எனது அன்புள்ளம் கொண்ட simma rasi நேயர்களே, சிம்ம ராசிக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி எவ்வாறு? 21/8/2025 முதல் 16/9/2025 வரைக்கும் சுக்கிர பகவான் இடம்பெயர்ந்து வாழக்கூடிய காலம். இது வரைக்கும் மிதுனத்தில் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல குருவோட சம்பந்தப்பட்டிருந்தார். அவர் இடம்பெயர்ந்து 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன சயன போகத்துக்கு சுக்கிர பகவான் இடம்பெயர்றார். நம்ம ராசிக்கு 3ஆம் அதிபதி அவரே தான், தொழில்காரகன் என்று சொல்லக்கூடிய அமைப்பாகவும் வரார். 10ஆம் அதிபதியாகவும் வரார். வேலைக்கான காரகன் அவர் தான். வேலைக்கான காரகனும் வண்டி வாகனத்துக்கான காரணம், வெளியூர் பயணத்துக்கான காரகன் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு யோகத்தை தருகின்ற அமைப்பாக அவர் தான் வரார். தொழில்காரகன் ஜீவனம் என்று சொல்கிறோம் இல்லை, அந்த சுக்கிர பகவான் நம்மளுக்கு தொழிலை கொடுக்கறதுக்கான அமைப்பு அவர் 12ஆம் இடத்துல வருவதால் வெளியூர் பயணங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்புகள் நம்மளுக்கு வெளியூர் பயணங்கள் இந்த சுக்கிர பெயர்ச்சியால் நிறைய லாங் டர்மா என்று சொல்ல மாதிரி ரொம்ப தொலைதூர பயணத்தை ஏற்படுத்த அமைப்பு, தொலைதூர பயணத்தை ஏற்படுத்துக்கிற அமைப்பாக சிம்மராசிக்கு இந்த முறை நிறைய டிராவலிங் தான் இருக்கும். இந்த சுக்கிர பெயர்ச்சியால் செலவீனங்கள் இருந்தாலும் அது நன்மை தருகின்ற செலவீனங்களாக மாற்றப்போகுது. சந்திரனோட வீட்டில் அமரத்தால் சுகம் சார்ந்த விஷயங்கள் என்னென்ன இல்லாமல் போச்சோ இந்த நேரத்தில் சுகம் சார்ந்த விஷயங்கள் நம்மளுக்கு கைகூடும். கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனை முழுவதும் விலகத்துக்கான காலமாகவும் இந்த காலம் இருக்கும். மனசுக்கு ஒரு தெம்பு இருக்குதுங்க. எவ்வளவோ டென்ஷன் இருந்தது, எவ்வளவோ பிரச்சனை இருக்குது, இதுக்கு நடுவுலையும் இந்த சுகம் என்பது கொடுத்துருக்கான், பரவாயில்லை, இதுவும் ஒரு மன மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் நம்ம குடும்பத்தோடு எல்லாரையும் வெளியில் இட்டு போகலாம், போக்குவரத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி போக்குவரத்துல மூலிமா நம்மளுக்கு மன சாந்தத்தை பெற வேண்டும். ரொம்ப தொந்தரவாகுது, வேலையிலே இப்படி இந்த டென்ஷன் டென்ஷன் ஓடிட்டு இருந்தால் எப்படி அர்த்தம்? நம்மளுக்கு ஒரு ரிலீஸ்மெண்ட் வேணும். அந்த ரிலீஸ்மெண்ட்டான காலமாக இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக அமையப்போகுது. செலவீனங்களாக இருந்தாலும் அது நன்மை தருகின்ற அமைப்பாக மாறப்போகுது. சின்ன சின்ன உடல் உபாதைகள் இருக்கும், தொந்தரவான விஷயம், மனத்தாக்கம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். சின்ன சின்ன உபாதைகள், உபாய்கள் சார்ந்த விஷயங்கள் இளைய சகோதரன் சகோதரி கிட்ட நாம் கொஞ்சம் பக்குவத்தை எடுத்துக்கணும். அவங்க கிட்ட பக்குவமாக எடுத்து சொல்லணும். உறவுகள் பலப்படாமல் இருக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்குது.
நமக்கும் அவங்களுக்கும் தொந்தரவுகள் டிஸ்டர்பன்ஸ் வந்து அதிகப்படுத்தும். இந்த நேரத்தில் பரவாயில்லைங்க, எங்களால் வர முடியல, அவங்க சுப நிகழ்ச்சிகள் வச்சுருந்தா கூட நம்மளால் கலந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்படுத்தும். நிறைய தொந்தரவான விஷயத்துக்கு நடுவிலையும் நன்மையும் நடைபெறுகின்ற அமைப்பாக, ஏன்னா அஷ்டமத்து சனி நடந்துட்டுருக்கு நம்மளுக்கு. இந்த நேரத்தில் தேவைகளும் பூர்த்தி செய்கின்ற அமைப்பாகவும் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி உங்களுக்கு சாதகத்தை தருகின்ற அமைப்பாகவும் மன சாந்தத்தை கொடுக்கும். 12ஆம் இடத்துல சன், இரவு நேர தூக்கம் என்பது இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசிகாரங்களுக்கு தூக்கம் என்பது இந்த முறை 26 நாட்கள் ஓரளவுக்கு மன திருப்தி, பரவாயில்லைங்க பரவாயில்லை என்று சொல்கிற மாதிரி நம்ம காலத்தை தனிப்பட்ட முறையில் இருந்து வந்த பிரச்சனை தனியாக துண்டாக காமிக்கும். தனித்தன்மை என்று சொல்கிறோம் இல்லை, அந்த மாதிரி தனித்தன்மையில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விலகக்கூடிய காலம்தான். வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கும், கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். வேலைக்கோ வேலை சார்ந்த விஷயத்துக்கோ நம்மளுக்கு அனுப்புறது. உடல் சார்ந்த விஷயத்திலையும் நாம் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்குது. 12ல் sukran வந்தால் உடல் சார்ந்த விஷயத்துலையும் நாம் அக்கறை எடுத்துக்கணும். உடம்பு படுத்துதுங்க, ஒரே தொந்தரவாக்குது என்னன்னு தெரியல, மனசும் தாக்கமானது, தேவையில்லாமல் அப்பப்போ டயர்டாகி அப்படின்ற மாதிரி அமைப்புகளும் இந்த நேரத்தில் ஏற்படும். இந்த sukran ஓரளவுக்கு நன்மையும் தருகின்ற அமைப்பாகும், பேடான விஷயங்களை சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறதுக்கான அமைப்பாக தான் இருக்குது ஐயா. ரொம்ப மோசமான அமைப்புகள் 12ஆம் இடத்துல வருகின்ற sukran உங்களுக்கு அனுகூலத்தை தராமலாம் போவாது. செல்வத்தை வாரி வழங்குகிறானா செலவீனத்தை கொடுன்னா அதுக்கு தகுந்த செல்வத்தையும் கொடுக்கும் கிரகம். இரண்டு காரகம் எப்பவுமே, அதனால தான் ரெண்டு கிரகங்கள். ஒளி அமைப்பு இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் ஒரு வீட்டை கொடுத்துருக்காங்க. சந்திரனுக்கும் சூரியனுக்கும் ஒரு வீடு தான். மற்ற கிரகங்களுக்கு ரெண்டு ரெண்டு வீடு. புதனுக்கு ரெண்டு வீடு, ராகு கேதுக்களுக்கு வீடு கிடையாது. மற்ற கிரகங்களுக்கு ரெண்டு ரெண்டு வீடு. சூரியனுக்கு வீடு இருக்கிற மாதிரி சூரியனுக்கும் சந்திரனுக்கும் மட்டுமே ஒரு அமைப்பு. அந்த ஒரு கிரக அமைப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு பெரிய பெஸ்ட் த அப்படின்னு சொல்கிற மாதிரி the best life என்று கூட சொல்லுவோம். ஒரே வார்த்தை, எவ்வளோ வந்தாலும் சமாளிக்கின்ற சின்ன சின்ன உடல் உபாதையில் இருந்தால் கூட இந்த மருத்துவ தேவைகளும் இந்த நேரத்தில் தேவைப்படும். மருத்துவம் சார்ந்த விஷயங்கள், தொந்தரவான விஷயங்கள், ஷோல்டரு பாதம், இதெல்லாம் நாம் அக்கறை எடுத்துக்கணும். இந்த கால் பாதத்தை முட்டிக்கால் வரைக்கும் நாம் கொஞ்சம் பார்த்து நடந்து போகிற வரையும் இந்த மாதிரி விஷயங்களை, வண்டி வாகனத்தில் அக்கறை எடுத்துக்கணும். இந்த மாதிரி விஷயங்களில் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்குது ஐயா. சந்திரன் சார்ந்த விஷயத்தும் என்ன இருக்குது நம்மளுக்கு? நீர் அமைப்பு என்று சொல்கிற மாதிரி மூலிகை உணவுகள், இந்த மாதிரி விஷயத்தை செஞ்சவங்களுக்கெல்லாம் ஒரு யோகத்தை தருகின்ற காலமாகவும் இருக்குது. இந்த நேரத்தில் இந்த உணவு சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கும், சாப்பாடு உணவு நல்லா இருக்கும். நீர் அமைப்பு என்று சொல்லக்கூடிய அமைப்பில் பக்கத்தில் இருக்க அமைப்புகளெல்லாம் கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. இந்த இடத்துல இருக்கும்போதெல்லாம் கொஞ்சம் விரயத்தன்மை, இந்த வீடு சார்ந்த ஆல்டேஷன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படுறதுக்கான காலமாகவும் இருக்கும். சந்திரன் என்று சொன்னாலே விழுக்கின்ற இடம், இடம் சார்ந்த விஷயங்கள், நீர் அமைப்பு, அந்த மாதிரி இடத்துல சுக்கிர பகவான் அமர்ந்திருந்தாலே பகை பெறுகின்ற அமைப்பாகவும் இருக்கும். அப்போது அந்த வீடு சார்ந்த விஷயம், உணவு சார்ந்த விஷயத்தில் நாம் அளவினை எடுத்துக்கணும். மருந்து சார்ந்த விஷயத்திலே நாம் அனுகூலத்தை எடுத்துக்கணும், அளவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த இது சொல்கிறோம்ல சுவாமி, மது சார்ந்த விஷயங்கள், இதுலேயும் நாம் கவனத்தை எடுத்துக்கணும். அளவுக்கு மீறி நாம் போகக்கூடாது. அந்த மாதிரி விஷயங்கள் கவனத்தை எடுத்துக்கொண்டாலே நம் தொந்தரவுலேருந்து நாம் விடுபடுவோம்.
உடல் சார்ந்த விஷயமாகட்டும், அதே போல் ஆலயம் சார்ந்த விஷயங்களில் நம்ம அம்பிகை என்று சொல்லக்கூடிய அன்னை ஆலயம், அபிராமியுடைய ஆலயம், உமா மகேஸ்வரியுடைய ஆலயம், லக்ஷ்மி தேவி ஆலயம், இந்த மாதிரி ஆலயங்கள் செல்றதற்கான அமைப்புகளும் இந்த நேரத்தில் நம்மளுக்கு அனுகூலத்தை தரும், லக்ஷ்மி கடாட்சத்தையும் ஏற்படுத்தும். அந்த அம்மா 12ஆம் இடத்துல வந்தாலே அந்த அனுகூலத்தை தந்துருவாங்க. சந்திரனோட வீட்டில் சுக்கிரன் அமர்ந்திருந்தாலே அது தாயாருக்கும் சுக்கிரனுக்கும் ஈடுபாடு என்று சொல்கிற மாதிரி மகாலட்சுமியை குறிக்கும். இந்த நேரத்தில் சந்திர பிளஸ் சுக்கிரன் அந்த சுகபோகத்தை தருகின்ற அமைப்பு. ஒரு மனிதனின் வாழ்வில் ஒளிவில்லம் எங்கே இருக்கணும்? சந்திரனை போல இருக்கணும், குளுமையாக இருக்கணும். அதிலே சுக்கிரனும் சேர்ந்து காணப்பட்டால் எப்படி இருக்கும்? நன்மையை தரும். அது 12ஆம் இடத்துல இருந்தால் இன்னும் சுகமத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய காலமாகும். நிறைய தொந்தரவுலாம் அனுப்பிச்சிட்டா எனக்கு கொஞ்சம் ரிலீஃபல் வேணும்னு சொல்கிறோம் இல்லை, இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு சுகத்தை கொடுக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும். இரவு தூக்கம் இல்லாமல் இருந்தால் நம்மளுக்கு இரவு தூக்கம் நிம்மதியாக இருக்கக்கூடிய தன்மையை இந்த 26 நாட்கள் உங்களுக்கு தேவைகள் பூர்த்தி செய்கின்ற நாட்களாக அமைய போகுது. simma rasi முழுவதுமே ஓரளவுக்கு ரிலீஃபல் ஆகி நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. ஓரளவுக்கு மனத்தாக்கத்தெலாம் நிறைய இருந்தால் அதெல்லாம் விடுபட்டு வெளியே வரத்துக்கான அமைப்பு கூட சொல்லலாம். நிறைய தொந்தரவு அதிபிச்சுட்டுக்குங்க. இந்த அஷ்டமத்து சனியின் தாக்கம் எப்போ வந்ததோ 2 வருஷம் 2-5 வருஷமாக நம்மளை போராட்டி புரட்டி போடுது அப்படின்ற மாதிரி அமைப்புகள் தேடி வந்தால் இந்த முறை இந்த 26 நாட்கள் சுகத்தை கொடுக்கறதுக்கும், வேலை வாய்ப்பு தருகின்றதுக்கான அமைப்பு, வெளியூரில் போய் வேலை செய்கிறதுக்கான அமைப்பு, அதன் மூலிமா நாம் ரிலீஃபல் ஆகிறது, இதை மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து காணப்படும். இளைய சகோதரன் சகோதரியில் இருந்து வந்த பிரச்சனை, இளைய சகோதரன் கிட்ட இருந்து வந்த பிரச்சனை, மூத்தவரிடத்திலிருந்து வந்த பிரச்சனை, இதெல்லாம் விலகத்துக்கான காலமாகும். அவங்க குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த சுப நிகழ்ச்சியில் நாம் கலந்து கொள்வதற்கான அமைப்புகள், சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கான அமைப்பு, இந்த மாதிரி விஷயங்களுக்கு நாம் போகிறதுக்கான காலமாகவும் இந்த சுக்கிர பெயர்ச்சி அனுகூலத்தை தருகின்ற பயிற்சியாகும். சுப விரயமாக இருந்தாலும் அது நன்மைக்கான விரயமாகும். வீடு வீடு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, அதாவது எப்படி சொல்றது, ஆர்டேஷன் பண்ணுறது, இந்த மாதிரி பெயிண்டிங், இந்த மாதிரி ஒர்க்கு, ஏசி வாங்கி போகிறது, ஃப்ரிட்ஜு வாங்கி போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள், வண்டி வாகனத்தை சரி பண்ணுறது, இந்த மாதிரி தேவைகளை பூர்த்தி செய்கின்ற அமைப்பாக இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி உங்களுக்கு அனுகூலத்தை தரும். நல்லது நடக்கும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை, அந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்றத்தை தரும். நன்மையே நடக்கும். நன்றி, வணக்கம்.